பரிட்சை எழுத போறேன் என் பிள்ளைய மூக்குத்துக்குள்ள விட்ட கொண்டு போயிருமோன்னு பரிசோதிச்ச நீ பாடலில் உள்ள வந்த பயங்கரவாதியை சோதிக்காம என்ன பண்ண என்ன பண்ண நீ என்ன பண்ண இந்த ஒரு வாரமா போரு போர்னு ஒரே அக்க போர் இந்த நாட்டில் எதன் பொருட்டும் தமிழியர்கள் நாங்கள் போரை கொண்டாட முடியாது போரின் பேரழிவை தாங்கிய இனத்தின் மக்கள் நாங்கள் நாங்கள் சிந்திய ரத்தம் இன்னும் எங்கள் நிலத்தில் சிவந்து கிடக்கிறது என் மக்களின் கண்ணீரும் கதறலும் இன்னும் எங்களுக்கு எங்கள் காதுகளில் கொண்டிருக்கிறது அந்த அவலத்தை அந்த துயரத்தை நாங்கள் துளை இன்னும் கடந்து விடவில்லை உலகத்தீரே போரின் பேரழிவு என்ன எங்களுக்கு தெரியும் பிறந்த எங்கள் பிஞ்சுகள் சிங்கள குழந்தைகளா தமிழ் குழந்தைகளா என்பது தெரியாமலே முதல் சொல்லாமலே நச்சு குண்டுகளுக்கு நாங்கள் உலக போர எதிர்கொண்டோம் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே என்னரும் தம்பி தங்கைகளே நாம் உலக போர எதிர்கொண்டோம் இருபது நாடுகளின் துணை கொண்டுதான் இறுதி போரிலே விடுதலை புலிகளை நாங்கள் வீழ்த்தினோம் என்று ராஜபக்சையும் கோத்தபாயும் சொல்கிறார்கள் என்றால் இருபது நாடுகள் எதிர்த்து நம்மோடு போரிட்டிருக்கிறது என்றால் போர்தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும் ஒரு தேசிய இனத்தை அழித்து முடிக்க உலக போரை தொடுத்தவர்கள் இவர்கள் வேடிக்கை பார்த்திருந்தவர்கள் ஒரு தீவுக்குள் ஒரு இனத்தின் மக்கள் அன்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட மனித சாவு சாகித்துக்கொண்டு கொண்டு நின்றவர்கள் இவர்கள் இன்று போர் என்று சொல்கிறார்கள் இந்த போரை எதிர்த்தால் நாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறோம் என்கிறார்கள் யார் தீவிரவாத ஆதரவாளிகள் அறிவார்ந்த மக்கள் மனச்சான்று உள்ளவர்கள் பணம் மதிப்பிழப்பு பணம் செல்லாது என்றால் தீவிரவாதம் ஒளிந்துவிடும் என்று சொன்னவர்கள் யார் யார் பிறகுப்படி புல்வாமா மாவட்டத்தில் தாக்குதல் நடந்தது எப்படி நடந்தது முன்னூத்தி கிலோ வெடிமருந்தை ஏற்றி கொண்டு ஒரு வண்டி பல கிலோமீட்டர் பயணித்து வந்து உயர் பாதுகாப்பு பகுதி எண்ணூறு மீட்டருக்கு ஒரு தடவை சோதனை சாவடி முகாம்கள் நிறைந்திருக்கிற பகுதியிலே முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தை சுமந்து கொண்டு ஒரு வண்டி வந்து ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தி நாற்பத்தி வீரர்களை கொன்றது எப்படி எப்படி அப்ப என்ன சோதனை நடந்தது ஆதார் கார்டு இந்த நாட்டிலே சொந்த நாட்டு குடிமக்களை நம்பாது நாட்டின் பாதுகாப்பு என்ற ஆதார் கார்டு ஆதார் அட்டை கண்ணின் கருவிடி கைரேகையை பதிவு செய்தீர்கள் எதற்காக நாட்டின் பாதுகாப்பு என்னையே எதற்காக நாட்டின் பாதுகாப்பு என் வீட்டிலே என்னையே இந்த தேசிய பாதுகாப்பு முகமையை ஏறிவிட்ட விட்ட என்னையே எல்லையில் என்ன செஞ்சது என்ன செய்தது எல்லும் ஆதார் கார்டு ஏர்போர்ட் கேட்கிற பெருமக்கள் எல்லையிலே என்ன பண்ணிக்கொண்டிருந்தீர்கள் ஒரு பகல்காம் சுற்றுலா தலம் பல ஆயிரம் மக்கள் கூடி முப்பதனாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடி கலைகிறார்கள் பாதுகாப்பு இங்கே கேட்டால் அது தலமாக மாற்றியதே எங்களுக்கு தெரியாது இது பதிலா இது பதிலா இது பதிலா இருநூறு கிலோமீட்டர் ஆயுதங்களோடு தீவிரவாதிகள் எப்படி ஊடுருவினான் எப்படி ஊடுருவினான் செத்தது இருபத்தி ஆறு பேர் வந்தது எத்தனை பேர் யாருக்கு தெரியும் கணக்கெங்கே உள்ளே வந்து இருபது பேரை பல மணி நேரம் நின்று அவன் படம் எடுப்பது வசனம் பேசி காட்சி எடுத்து சுட்டு சுட்டு கொண்டிருக்கிறான் அப்போ எங்கே இருந்தது ராணுவம் வெடிச்சத்தம் ஓடி வந்தார்கள் சண்டையிட்டார்கள் அவர்களை சுட்டார்கள் வீரர்கள் என்ற செய்தி வந்தால் நாட்டு மக்களை பாதுகாக்கிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம் சுட்டவன் தீவிரவாதி இஸ்லாம் உயிரை கொடுத்து சுற்றுலாவுக்கு வந்த மக்களை பாதுகாத்தவனும் இஸ்லாம் தான் அதை எண்ணி பேசல அதை எண்ணி பேசல கூடாது அதில் அரசியல் இல்லை வந்தான் தவற விட்டுட்டியே எத்தனை பேர் வந்தான் தெரியாது எப்படி வந்தான் தெரியாது ஆயுதங்குறோடு எப்படி வந்தான் தெரியாது உள்ளே வந்து அத்தனை மக்களையும் சுட்டு விட்டு திரும்பி பத்திரமாக சென்றான் எப்படி இப்ப யார் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது யார் தீவிரவாதிகளின் ஆதரவாளர்கள் யார் நான் என் வீட்டிலே பாதுகாப்பிற்கு ஒரு காவலரை வைத்திருக்கிறேன் அந்த காவலரின் பணி என்ன என் மக்களே என் உடன் பிறந்தார்களே பாதுகாவலரின் பணி என்ன திருடன் வந்தால் தடுத்து பிடிக்க ஒருவேளை தவறிவிட்டால் திருடிவிட்டு விட்டு போகும்போது தடுத்து பிடிக்க மறித்து பிடிக்க இதுக்குத்தானே அவன் வரும்போதும் தடுக்கவில்லை திருடி விட்டு போகும்போதும் தடுக்கவில்லை ஆனால் தெருவில் போவார் வருவரையெல்லாம் அடிக்கிறான் இது எப்படி இருக்குது நீந்திரிங்யா நீந்திரா நீந்திரன்யா என்று தெருவில் போற அப்பாவி மக்களை எல்லாம் அடிக்கிறான் இது எப்படி இருக்குது இதைத்தான் இந்தியா என்ற பேரில் செய்து கொண்டு இருக்கிறது நீ குண்டு போட்டு கொன்னவன் இந்த கூட்டத்தில் தீவிரவாதி சுட்டுக் கொண்டால அதில் யாராவது ஒருத்தனை இல்லை இத்தனை கேள்விகள் இந்த நாட்டின் குடிமகன் குறிப்பாக தமிழ் குடிமகன் தமிழ் தேசிய மகன் பிரபாகரன் மகனிடத்தில் இருக்கு இத்தனை கேள்வி எந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லாம போர் போர் என்ன போர் என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி கக்கக்க போர் புறாவுக்கு போறா புறாவுக்கு போறா கொடுமை இருக்கு என்னது இது திடீர்னு இப்போ பாரு போடுறாங்க அது இப்போ முடிச்சிட்டோம் போற முடிச்சிட்டோம் ஒரு கேள்வி நீ சொந்த நாட்டு மக்களை பாதுகாக்க தவறிவிட்டாய் அதற்கு என்ன நடவடிக்கை அதற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சரும் ஏதாவது வருத்தம் தெரிவிச்சுக்கா உள்துறை அமைச்சகம் வருத்தம் தெரிவிச்சுக்கா ராணுவ தளபதிகள் மறுத்துக்கிற மன்னிச்சுக்கிறீங்க குடிகள்கிட்ட வருத்தம் தெரிவிச்சிருக்கா இல்லை சாராயம் காட்சி வித்தவன் சாராயங்குடி செத்தவன் இதை மறைக்க பத்து லட்சம் கொடுத்தவர்கள் போல அந்த செயலை மறைக்க போர் நடந்திருக்கு எப்படி இருக்கு பேர் ஆபரேஷன் சிந்தூர் நாங்க என்ன சொல்றோம் இருபத்தி ஆறு பேர் சத்ததுக்கு ஆபரேஷன் சிந்தூர் வரவேற்கிறோம் வரவேற்கிறோம் நானூற்றி எண்ணூற்றி நாற்பது பேர் செத்தம் இந்திய கடலுக்குள்ளே அதுக்கு ஆப்ரேஷன் இந்துர் அப்படின்னு ஒன்று போடுங்க இந்து மகா கடவு கடலுக்குள்ளே செத்ததுனால ஆப்ரேஷன் இந்துர்னு போட்டு இலங்கையோட ஒரு போற போடு போடு ஏன் செத்தவன் தமிழன் கொன்னவன் சிங்களன் புத்திஸ்ட் புத்திஸ்ட் ஆல்சோ இந்து எப்படியா மாத்திரம் பார் சீனாவில் இருக்க புத்தி இந்துவா என்ன சிரிக்கிறிய சொல்லு ஜப்பான் இருக்க ஒரு ஒரு கேள்வியும் இல்லை ஆந்திராவுக்குள்ள இருபது பேரை சுட்டு போட்டார் சந்திரபாபு நாயுடு போர் வேண்டாம் ஒரு அறிக்கை இது தவறு வருந்தத்தக்கது இப்படியா செய்வது ஒரு சின்ன கண்டனம் கிடையாது இறந்த ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் செய்தி கிடையாது மாநில மாநில உரிமையில் என்ன உரிமை நமக்கு இருக்கிறது நம்முடைய பொதுச் ஐயா வெங்கட்ராமர் சொன்னது போல வரி நூறு விழுக்காடு வரி எழுபத்தஞ்சு விழுக்காடு அந்தந்த மாநில மக்களுக்கு இருபத்தஞ்சு விழுக்காடு பொது நிதியாக தருவோம் நாட்டின் பாதுகாப்பு பணம் அச்சிடுதல் வெளியுறவுத்துறை இதை வைத்துக்கொண்டு கொண்டு மீதி எல்லாம் அந்தந்த மாநில மக்களின் வசதிக்கேற்ப சட்டங்களை திட்டங்களை தீட்டிக்கொள்ள உரிமையை நிர்வாகத்தை அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும் இதுதான் ஒவ்வொரு தேசிய இனங்களுக்குமான தன்னுரிமையாக இருக்க முடியும் கூட்டரசு கோட்பாட்டின் முதன்மையான நோக்கமாக இருக்க முடியும் நாங்கள் தமிழ் தேசிய தலகர்த்தாக்களும் எங்கள் தந்தைகளும் பிள்ளைகளும் இந்த இடத்தில் பேசுவது தமிழ் தேசிய மக்களின் உரிமைக்காக மட்டும் அல்ல இந்தியாவில் வாழ்கிற ஒவ்வொரு தேசிய மக்களின் உரிமைக்காகவும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்